ஸ்ரீ அஸ்ட்ரோ நேயர்களுக்கு சங்கரேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது கஜலட்சுமி யோகம். ஒவ்வொரு ராசிக்கும் கஜலட்சுமி யோகம் அப்படி தரக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கஜலட்சுமி யோகம் அப்படின்னாலே குரு சுக்கிரன், ஒரு ஜாதகத்தில் அசுரகுருவான சுக்கிரனும் தேவகுருவான குருவும் இணைந்து ஒரு கட்டத்தில் இருந்தாலோ இல்லை பரிவர்த்தனை இருந்தாலோ வந்து கஜலட்சுமி யோகம் எனப்படும். அது அந்த ஜாதகத்துக்கு இந்த லக்னத்துக்கு நல்லவரா சுபரா பாவரா அப்படின்னு சொல்லி பார்த்து தான் பலன்கள் வந்து மாறுபடும். இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசியிலேருந்து மீனராசி வரைக்கும் அந்த இணைவுகளால் கஜலட்சுமி யோகம் வந்து மிதுன ராசியில் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுன ராசி, அதுவும் காற்று ராசியில் வந்து செயல்பட போகுது. ஜூலை 26ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 20 வரைக்கும் உங்களுக்கு வந்து இருக்கிறதுனால அதனால் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம அந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ சுக்கிரன் அப்படின்னாலே வந்து அழகு. சுக்கிர தசை வந்தாலே எல்லாத்துக்குமே ஒரு மனசில் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷமும் நிரம்பி இருக்கும். ஆனால் சுக்கிர திசை வந்து 20 வருஷம் எல்லாத்துக்குமே வந்து எல்லா ராசிக்கு எல்லா லக்கணக்காரர்களுக்குமே வந்து நல்லது கொடுக்காரா அப்படின்னு கேட்டால் அது வந்து கிடையாது. ஏன்னா சுக்கிர தசையில் தான் ஒவ்வொருத்தவங்க வந்து விழுந்து போகக்கூடிய நேரமும் இருக்குது. அந்த லக்கணத்துக்கு அவர் சுவராக இருந்தாக மட்டும்தான் உங்களுக்கு வந்து சுக்கிர தசையானது நல்ல ஒரு வாய்ப்பை, நல்ல ஒரு சொத்து சுகம், ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, பங்களா வீடு, இந்த மாதிரியான அமைப்புகளை வந்து கொடுக்கும். அதே சுக்கிரன் நீசமாகவோ இல்லை அந்த லக்கணத்துக்கு அவர் பாதகாதியாகவோ பாவராகவோ இருந்தார் அப்படின்னா எவ்வளோதான் உயர்ந்த இடத்துல இருந்தாலும் சுக்கிரதசை வந்து அவங்க வந்து கடைசி இடத்துக்கு ஒரு பெரிய பாதாளத்துக்கு கொண்டு தள்ளுறதுக்கும் இந்த சுக்கிரதசை தான் காரணமாக இருக்கும். வீணாக பொருளாசை அதனாலேயே விழுந்து போவாங்க, வீணாக மண்ணாசையிலேயும் விழுந்து போவாங்க, வீணாக வந்து மாதுவோட ஆசையினாலையும் விழுந்து போகக்கூடிய காலங்கள் தான் இந்த சுக்கிரதசையோட 20 வருஷ காலங்கள் வந்து. இப்போ நம்ம காலபுருஷனுக்கு ரிஷபத்திலிருந்து காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீட்டிலேருந்து சுக்கிரன் வந்து தன்னுடைய ஆட்சி வீட்டிலேருந்து அவருக்கு சுக்கிரனுக்கு ரெண்டாம் இடமான மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இப்போ பயிற்சியாகி காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதியான குரு மிதுனத்தில் இருக்கிறார். அவர் கூட சேர்ந்து 24 நாட்கள் இல்லை 25 நாட்கள் வந்து கொஞ்சம் ரெண்டு பேரும் சேர்ந்து இணைந்து ஒவ்வொரு ராசிக்கும் நன்மை தீமைகளை தர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இனிமேல் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த மாதிரி பலன்கள் நடக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம். அன்பான ரிஷப ராசினியர்களே, கஜலட்சுமி யோகம் தரும் பொக்கிஷமான நாட்கள் இந்த நாட்களில். ஏன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் கஜலட்சுமி யோகமே உருவாகுது. உங்கள் ராசிநாதனும் உங்கள் ராசிக்கு 8, 11க்குரிய குருவும் சேர்ந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அப்போ இதனால வந்து உங்களுக்கு நிறைய வந்து வரவுகள் உருவாகும். புதியதாக வரவுகள் வருமானங்கள் ஏற்படக்கூடிய சூழல் வந்து நிறைய அதிகமாக இருக்கும். இது வரைக்கும் நான் வேலையே பார்க்காம இருக்கேன், நான் எனக்கு வருமானமே வரல அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த நாட்களில் நீங்கள் வந்து புதியதாக வேலைகள் உருவாகும். ஒரு வேலை மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அதாவது கொஞ்ச நேரம் பகுதி நேர வேலையாக பார்க்குறதுக்கும் புதியதாக ஒரு சூழல்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ இந்த கஜலட்சுமி யோகமானது 2ஆம் இடத்துல நடக்கிறதுனால குடும்பத்தில் வந்து ஒற்றுமைகள் நிறைய வந்து காணப்படும். இது வரைக்கும் பிரிஞ்சிருந்த இந்த ரிஷபராசியை சேர்ந்த ஆண் பெண் அனைவருமே வந்து கணவன் மனைவி யாரெல்லாம் நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்களோ இப்போ இணைந்து வாழக்கூடிய காலங்கள் ஏற்படும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறேன், வெளியூரில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தொழில் நிமித்தமாக நீங்கள் இருந்தாலுமே வந்து இந்த நேரத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் குடும்பத்தோடு சேர்ந்து நிறைய வந்து உல்லாசமாக நீங்கள் பொழுதுபோக்கக்கூடிய காலங்களும் இந்த நேரங்களில் இருக்குது. எங்கேயாவது நீங்கள் வந்து டூர் போகிறதுக்கு, ரொம்ப தூரமாக போய் டூர் போகணும், தனிமையில் நாங்கள் போய் டூர் போகணும், ரொம்ப நான் ட்ராவல் பண்ண நினச்சிங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு மிக ரொம்ப நாளாக நீங்கள் வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருப்பீங்க, அது நடக்காமல் இருக்கும். அப்போ இது வந்து நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு தகுந்த நேரமாக இருக்குன்னா இந்த நேரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அப்படியே நீங்கள் வந்து டூர் போனாலுமே உங்களுக்கு வந்து மனசில் ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய காலங்கள் தான் இந்த நேரங்களில். ஆனால் குடும்ப சுமை வந்து கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு வந்து ஏற்படும். குடும்பத்து மேலே ஏதாவது ஒரு சுமையோட தாக்கம் உங்களால் தாங்க முடியாமல் ரொம்ப நீங்கள் மனசுக்குள்ளே நம்மளே எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டு நடத்துகிறோமே அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு வந்து அதிகமாகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவி உறவுகள் ஒரு பக்கம் உங்களுக்கு நெருக்கமாக இருந்தாலும் ஒரு ஏதோ ஒரு மனசில் வந்து ஒரு இனம் புரியாத பயம் வந்து உங்களுக்கு சேர்ந்துருக்கும். ஏன்னா உங்களுடைய பிரிக்கிறதுக்காக நிறைய வந்து உங்களுடைய கணவன் மனைவி உறவோட அந்த நெருக்கத்தை குறைக்கிறதுக்காகவே வந்து நிறைய பேர் வந்து முயற்சி செய்வாங்க. ஏன்னா குரு உங்களோட ராசிக்கு 8ஆம் அதிபதி, என்னதான் லாபாதிபதி 11ஆம் அதிபதி இருந்தாலும் 8ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் ரெண்டு பேருமே வந்து நெருக்கமாக இருந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிதலோடு இருக்க நினச்சிங்க அப்படின்னா ஒன்று உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை, அதில் ஏதாவது கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய நேரமாகவும் இருக்கிறனால கொஞ்சம் தகுந்த ஒரு முன்னேற்பாடாக நீங்கள் இருந்தால் ரொம்ப நல்லது உங்களுக்கு வந்து. அடுத்து பாருங்கள், எந்த ஒரு முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வந்து வெற்றியாகக்கூடிய நேரமும் இந்த நேரம்தான். அது நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து முயற்சி எடுத்து நீங்கள் வெற்றி பெறக்கூடிய காலம் இருக்கிறனால எந்த ஒரு முயற்சினாலும் எதையுமே வந்து நாள் தள்ளிப்படாமல் நீங்கள் வந்து செயல்படுத்திக்கிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானதாக உங்களுக்கு வந்து இருக்கும். பொருளாதாரத்தில் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு பின்னோக்கி தான் இருப்பீங்க. இந்த நேரங்களில் நீங்கள் ஒரு கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கை பாதையில் வந்து பெரிய ஒரு கட்டத்துக்கு நீங்கள் போகக்கூடிய நேரமும் இந்த நேரம் வர நான் உங்களுடைய ராசி அதிபதியே 2ஆம் இடத்துல இருக்கார். இப்போ உங்களால் வருமானம் வரக்கூடிய நேரம், நீங்களாக வந்து ஏதாவது வருமானம் பார்க்கணும், அல்ல இது வரைக்கும் நான் வருமானம் பார்த்துக்கிட்டு அது எதுவுமே எனக்கு பத்தலை, எனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காலம் இதுதான். அதுக்கான முயற்சியும் நீங்கள் வந்து எடுப்பீங்க.
நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைங்க கூட நல்லா அதிகமாக படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிப்பில் சுமாராக இருந்தாலும் நான் நல்லா படித்து ஒரு முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து அதிகம். ஏன்னா குருவோட சேர்க்கை, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் வந்து குருவோட சேர்க்கை ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால புதிதாக ஒரு உறவு வந்து உங்கள் குடும்பத்துக்குள்ளே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ ரிஷபராசியை சேர்ந்த பெண்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணம் ஆகலைன்னா அந்த நேரத்தில் திருமணம் கூடி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை ரிஷபராசியில் உள்ள ஆண்களுக்குமே வந்து திருமண தடைகள் கொடுத்தது அப்படின்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து புதியதாக திருமண உறவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை எனக்கு திருமணமே கொஞ்சம் நாள் கழிச்சு தான் முடிக்கணும், இப்போ எனக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் இல்லை அப்படின்னா புதியதாக ஒரு உறவுகள், உங்கள் மனசுக்கு பிடிச்சமான உறவுகள், ஒரு காதல் உறவுகள் வந்து இந்த நேரத்தில் வரும் உங்களுக்கு. இது நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது சரியாக தப்பாக நீங்கள் யோசனை பண்ணி முடிவு பண்ணி ஏற்றுக்கிறது உங்களுடைய விருப்பமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாகவும் நீங்கள் வந்துருக்கேன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதி உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதியும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கனால எந்த ஒரு புதிய உறவுகள் சேர்க்கை இருந்தாலுமே ரொம்ப நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். தந்தை வழியில் ஒரு தேவையில்லாத சொத்து பிரச்சனைகள் வரும். இது வரைக்கும் தந்தை வழி வீட்டார்களால் தொந்தரவுகள் நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. இப்போ அந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் பெரிதாகி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயத்தை கொடுக்குற மாதிரி ஒரு காலமாக இருக்கிறனால கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக தான் நீங்கள் வந்து தந்தை வழி உறவுகள்கிட்ட நீங்கள் வந்து ஒரு உறவு முறையை நீங்கள் வந்து கொண்டு வரணும். நீங்கள் வந்து எடுத்தோ கவித்தோன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ஒரு பேச்சுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த 24 25 நாட்கள் வரைக்கும் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். தந்தையாருக்கு உடல்நலத்துலேயும் கொஞ்சம் அக்கறை நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் உடல்நலத்தில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த நேரங்களில் இருக்குது. உங்களுக்கு வந்து தாயார் வழியில் சொத்துக்கள் வரக்கூடிய அமைப்புகள் நிறையா இருக்குது. அவங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து கேது பகவான் உட்காந்துருக்காரு. அப்போ கேது பகவானுடைய அமர்வு ஆனது உங்களுக்கு தாயார் வழியில் என்னென்னா அவங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி சரியாகி அவங்களுடைய அன்பும் ஒரு ஆதரவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சொத்துக்கள் வர வேண்டியிருந்தால் அந்த சொத்துக்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய காலமும் இந்த கஜலட்சுமி யோக காலங்கள் தான். இந்த நேரங்களில் நீங்கள் வந்து நிறைய வந்து பூஜை புனஸ்காரம் நிறைய அதுக்குள்ள வந்து ஈடுபாட்டை நீங்கள் கொண்டு வருவீங்க. ஆன்மீகத்திலையும் இது வரைக்கும் ஆன்மீகத்தில் பற்று இல்லாமல் இருந்தாலும் இப்போ நீங்கள் உங்களுக்கு ஆன்மீகத்துக்குள்ள ஒரு பற்று வரக்கூடிய காலமும் இதுதான். இது வரைக்கும் எல்லாமே நீங்கள் ஒரு எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் ஆக்டிவிட்டாமல் இருப்பீங்க. ஏதோ ஏனா தானே செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த பாருங்கள், இந்த கஜலட்சுமி யோகம் வர்றப்ப எல்லாத்தையும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்கள் வந்து பண்ணுவீங்க. உங்களுடைய பேச்சில் பார்த்தாலே ஒரு பெருசாக ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு ரசனை உங்களுக்கு தென்பட ஆரம்பிக்கும். நீங்கள் பேசுனா இதுக்கு முன்னாடி யாருமே கேட்காத கூட இப்போ உங்கள் பேச்சை வந்து கேட்கக்கூடிய காலமாகவும் இந்த நேரங்களில் இருக்குது. ரொம்ப வந்து நீங்கள் வந்து மனசு குழப்பம் தான் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த குழப்பத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்தீங்கனாலே ரொம்ப நல்லாயிருக்கும். தொழில் நான் வந்து பார்க்கணும், இந்த மாதிரி தொழில் வைக்கலை, புதுசாக இப்போ தொழில் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பான முறையில் இந்த நேரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்துறீங்க அப்படின்னா மற்றபடி உங்களுடைய தசாபுத்தியமும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். தசாபுத்தியை நீங்கள் பார்த்துக்கிட்டு தொழில் ஆரம்பிச்சிங்க. தசாபுத்தி ஜாதகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரங்களில் உங்களுக்கு தொழில் வச்சீங்கன்னா அது நிச்சயமாக உங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து கொண்டு போகக்கூடிய காலமும் இருக்கும்.
ஏன்னா யாருக்காவது இந்த ரிஷபராசி சேர்ந்தவங்க சுக்கிர தசா, சுக்கிர புத்தி, சுக்கிர அந்தரா, சுக்கிர சூட்சுமம் நடந்தது அப்படின்னா நான் சொல்கிற பலன்கள் அப்படியே வந்து முழுமையாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேறு ஏதாவது தசை நடந்துச்சுன்னா உங்களுக்கு ஜாதகத்தை சரி பண்ணி பார்த்து நீங்கள் வந்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து எல்லாத்துக்குமே பொதுவான இது பலன்கள் தான். அப்போ எல்லாத்துக்குமே வந்து ஒரு 10% நடக்கும். சுக்கிர தசாவோ சுக்கிர புத்தியோ சுக்கிர அந்தரமும் நடந்தது அப்படின்னா தான் முழுமையாக அந்த சொல்கிற பலன் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் உங்களோட ஜாதகத்தை செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கஜலட்சுமி யோகா காலங்கள்லேயே வந்து சுமங்கலி பூஜைகள் நடத்துறது ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டிலேயே வந்து ஒரு 5 பேரோ ஒரு 6 பேரோ, குறைஞ்சபட்சம் ஒரு 6 பேராக தான் இருக்கணும். அவங்கள வச்சு நீங்கள் சுமங்கலி பூஜை நடத்துனீங்கன்னா உங்களுக்கு மாங்கல்ய பலமானது பெருக ஆரம்பிக்கும். கணவன் மனைவி உறவுகளில் இருக்கிற பிரச்சனைகளை குறைஞ்சி நெருக்கமும் அதிகமாகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நண்பர்களில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். யாராவது ஒரு புதிய நண்பர்கள் வந்தாங்கன்னா அவங்களோட நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் வந்து பேசியிருக்க, நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்கக்கூடிய காலமும் இந்த கஜலட்சுமி யோக காலங்கள் தான். வெளிநாட்டு முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் காணப்படுது. அப்போ நீங்கள் இந்த நேரத்தில் முயற்சி எடுக்கிறப்ப ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து கவனமாக எடுத்தால் தான் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். யார்கிட்டையுமே வந்து பணம் கட்டி நீங்கள் வந்து ஏமாந்து போயிடலாம். பணம் வந்து இழக்கக்கூடிய நேரமும் இந்த நேரம் தான். ஒரு பக்கம் வருமானம் வந்தாலும் ஒரு பக்கத்தில் வந்து பணம் வந்து இழக்கக்கூடிய நேரம் இருக்கிறனால பணம் கட்டுறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் அரசாங்க வேலைக்காக நான் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், நிறைய எக்ஸாம்லாம் எழுதிக்கிட்டு இருக்கேன், இன்னும் எனக்கு ஒரு ரிசல்ட் வரல, இப்போ வந்து கொஞ்சம் பணம் கட்ட நினச்சிங்கன்னா இந்த காலத்தை நீங்கள் தள்ளி போட்டு அடுத்து வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வந்து பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். ஏன்னா அவங்க ராசிக்கு 7ஆம் அதிபதியான செவ்வாயும் அவங்க ராசிக்கு 5ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ இதனால் வந்து மனசில் வந்து புதுசாக ஒரு தன்னம்பிக்கை வந்து உருவாகும். தன்னம்பிக்கை உருவாகும். இந்த செவ்வாயை வந்து சனி பார்க்குறார். அவர் தான் உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். சனியோட பார்வையும் செவ்வாய் மேலே இருக்கிறனால உங்களுக்கு புதியதாக காதல் உருவாகும். ஏற்கனவே நாங்கள் பல வருஷமாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இப்போ திருமணம் முடிக்கக்கூடிய எண்ணங்கள் வந்து அதிகமாகும். அப்போ அந்த எண்ணங்கள் சரியானதா தவறானதா அப்படிங்கிறத கொஞ்சம் உங்கள் வீட்டு பெரியவங்ககிட்ட சொல்லி அவங்க மூலமாக நீங்கள் முடிவு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய திருமண உறவானது நீண்ட நாளுக்கு நீண்ட வருடங்கள் கடந்து உங்களுக்கு வந்து பலன் தர்றதாக இருக்கும். குறுகிய காலத்தை நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது ஒரு தவறான ஒரு இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து வழிவகுக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால திருமண விஷயங்கள்ல, ஏன்னா சனி பகவானுடைய பார்வையும் 5ஆம் இடத்துல இருக்குது, செவ்வாய் மேலே இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து கவனத்தோட உங்களுடைய திருமண விஷயங்களை மட்டும், நீங்களாக எடுக்கக்கூடிய திருமண விஷயங்களை மட்டும் கொஞ்சம் முடிவு எடுத்துக்கணும். குழந்தைகள் வழியில் ஆண் குழந்தைகளை பிறக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இந்த நாட்களில் அதிகமாக இருக்குது. அதற்குண்டான அறிகுறி வந்து உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும்.
அப்போ இது வரைக்கும் உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வில்லங்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா இப்போ அதை நீங்கள் வந்து காவல்துறைக்கு போய் செஞ்சு தான் நீங்கள் வந்து அதை முடிவுக்கு கொண்டு வருவீங்க. அந்த மாதிரி ஒரு காலமும் அந்த குறுகிய காலத்தையும் நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா உங்களுக்கு 12ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 5ல் இருக்கார். அப்போ அவ்வளோ ஈஸியாக நீங்கள் இந்த பிரச்சனையை நீங்கள் வந்து முடிக்க முடியாது. சொத்து பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது, ரொம்ப நாள் நடக்குது, எப்போ தான் முடியும்னு நினச்சி ஒரு உங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த நேரம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறைக்கு போகிறதோ இல்லை ஏதாவது ஒரு கோர்ட்டுக்கு அதுக்கு முடிக்கிறதோ இந்த மாதிரி செய்கிறப்ப உங்களுக்கு வந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை வந்து அந்த சொத்துக்கள் உங்கள் கைக்கு வர்றதுக்குண்டான காலமும் இந்த காலகட்டமாக தான் இருக்குது. அப்போ இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய படிக்கும் மாணவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுடைய நடத்தையில் ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா தேவையில்லாத முன்கோபம் உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் அதிகமாக வரும். குருசுக்குரன் சேர்க்கை 2ஆம் இடத்துல இருந்தாலுமே வந்து 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனால எதுனாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசு துணிவு வருவீங்க. பள்ளி மாணவர் மட்டும் இல்லாமல் கல்லூரி மாணவர்களுக்கு இதே நிலைமை தான். அப்போ தனிப்பட்ட முறையில் உங்களுடைய மனசுக்கு போன போக்கில் நீங்கள் சுற்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெளியில் எங்கேனாலும் போயிட்டு வருவோம் செய்வோம், நம்மளை யார்கிட்டையுமே கேட்டால் பதில் சொல்லக்கூடாது அப்படிங்கிற என்ன மனசில் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு துணிவு வந்து இருக்கும். அது இப்போ உங்களுக்கு நல்லது அல்ல. ஏன்னா உங்களை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பு ஒன்றும் சரியில்லாமல் தான் அந்த காலகட்டத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்டையும் கவனமாக இருக்கணும். பள்ளியோ இல்லை கல்லூரியிலையோ முடிஞ்சுன்னா கரெக்டான டயத்துக்கு வீட்டுக்கு வந்து செஞ்சு இருக்கிறப்ப நல்லது. வெளியிடங்களுக்கு பொது இடங்களுக்கு போகிறப்ப உங்கள் வீட்டில் உள்ள பேரண்ட்ஸோடு போகிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது கொடுக்கும். இல்லைன்னா தேவையில்லாத சிக்கலில் மாட்டிக்கிட்டு ஒரு அசிங்கப்படக்கூடிய காலமாகவும் இருக்கிறதுனால ரொம்ப நீங்கள் வந்து கவனமாக இருக்கும். இதனால வந்து உங்களோட படிப்பு இந்த வருஷத்தை கொஞ்சம் தடைபடுறதுக்கு உண்டான நேரம் இருக்கிறதுனால கொஞ்சம் படிக்கிற பையங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கங்க. அடுத்து இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு நிறைய வந்து ஆன்மீகம் எண்ணங்கள் அதிகமாகக்கூடிய நேரமாக இருந்தாலுமே வந்து ஆன்மீக ஸ்தலங்களுக்கு ஒரு வழிபாடு முறைக்கு நீங்கள் போகிறப்ப ரொம்ப நீங்கள் வந்து கவனமாக போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இந்த நேரங்களில் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் தனிமையில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஷிப் புதுசாக எந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்தாலும் உங்களுக்கு வந்து குழப்புற மாதிரியே இருக்கும். அதனால் ஃப்ரெண்ட்ஷிப் இந்த காலத்தில் உங்களுக்கு தேவையில்லை. வந்தாலும் சரியான முறையில் நீங்கள் அவங்கள சரி பண்ணி பார்த்தா நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். இல்லை அவங்களால நீங்கள் போய் பிரச்சனைக்குள்ளேயும் மாட்டிக்கிறக்கூடாதுல்ல. அதனால் வந்து தேவையில்லாத விஷயங்கள் நடக்கிறதுனால கொஞ்சம் காவல்துறை இந்த மாதிரிலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து கவனமாக செஞ்சால் இந்த கஜலட்சுமி யோகம் தரக்கூடிய இந்த நாட்களில் குருசுக்கிர நினைவு நாட்களில் பெரிய அளவில் உங்களுக்கு வந்து பாதிப்புகள் வராமல் தப்பிச்சுக்கிற முடியும். இப்போ கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பிறந்த ரிஷபராசியில் பிறந்த பெண்களுக்கு திருமண உறவில் இருந்த விரிசல்களை நீங்கி மனமகிழ்வு உண்டாகக்கூடிய காலம் இந்த காலகட்டங்கள். அடுத்து ரோகிணி 1, 2, 3, 4 பிறந்த பெண்களுக்கு, ரிஷபராசியில் பிறந்த பெண்களுக்கு தடை தாமதப்பட்ட திருமணங்கள் நடைபெறக்கூடிய காலமும் இந்த காலகட்டங்கள் தான்.
அடுத்து மிருகசீரிஷம் 1, 2 பிறந்த ரிஷபராசியில் பிறந்த பெண்களுக்கு புதியதாக தொழில் வாய்ப்புகள் உருவாகி வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். நீங்கள் முடிஞ்ச வார வாரம் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் அமர்ந்திருக்கும் அன்னை மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை வழிபாடு செஞ்சுக்கிட்டே வரணும். வந்தீங்கன்னா உங்களுக்கு மீண்டும் பல வழிகளையும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய காலமாக இந்த கஜலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய குரு சுக்கிரன் மிதுனத்தில் இணைந்து இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மிகப்பெரிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதியும் மனமகிழ்வும் தரக்கூடிய காலமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.